நீங்கள் 100 வாஷ் பண்ணால் கூட பிரம்மாண்டமாக இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். அந்த அளவுக்கு ஷிஃபான் கிளாத்தில் வேற லெவல் மெட்டீரியல் வந்திருக்கு நம்ம கிட்ட. கூடாது நம்ம கிட்ட நீங்கள் வந்து ஸ்டாக்கு 4-5 பீஸான்னு கேட்டுறேன், இப்படி காட்டுவேன்.
நான் எப்படி காட்டுறது?
எப்படி காட்டுறது? இப்படி காட்டணும். எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா.
பாத்துட்டீங்களா?
இருக்காவா? 4000 பீஸ் இருக்கு. நான் எல்லாத்தையுமே 50 ரூபாய்க்கு வர்ற கஸ்டமர் எல்லாத்துக்குமே 50 ரூபா தான்.
தெரியாம சொல்லிட்டேன்.
உங்களுக்கு வேண்டி தரமான ஆஃபர் எல்லாமே 50 ரூபா தான் முக்கியம்.
தள்ளு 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 தள்ளு.
வந்து தாராளமாக வந்து தட்டி வீசி எடுத்துட்டு போங்க. எவ்வளோ ஒரு 10 15 எவ்வளோ வேணா எடுத்துட்டு போங்க. நம்ம கிட்ட இல்லாத ஆஃபரே கிடையாது. என்ன இருக்கும் எல்லாமே 50 ரூபா தான் இருக்கிறது. எல்லாமே 50 ரூபா தான்.
ஹிட் கலெக்ஷனுங்க. இதோட ரேட் எல்லாமே எது நீங்க பர்ச்சேஸ் பண்ணாலும் 99 ருபீஸ். 99 ரூபாய்க்கு இந்த மாதிரி கிடைக்குமா? சான்ஸே. பாக்குறது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பைஜாமா மாடல் டைப் தான் பாக்குற போறீங்க. ரொம்ப அழகா போடலாம்.
எல்லாமே இருக்கு, எலாஸ்டிக் இருக்கு,
ஃபேப்ரிக் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் பிராண்டட் தான். எது எடுத்தாலும் வந்து பாத்தீங்கன்னா 19. ஓ, இந்த ட்ரேல இருக்கிறது எல்லாமே அதுதானா?
எல்லாமே அதுதான். ட்ரெய்லர் சூப்பர் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு எல்லாம்.
இதெல்லாம் 99 நம்பவே முடியல. எங்க ஆஃபருக்கு மேல ஆஃபர் தாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெஸ்டர்ன் டாப்ஸுங்க. நீங்க எது பர்ச்சேஸ் பண்ணாலும் வந்து பாத்தீங்கன்னா 99 ருபீஸ் மட்டும்தான். இதுல நீங்க எது வேணாலும் பர்ச்சேஸ். என்ன பிரதர் வந்தது கூட கண்டுக்காம கடையை அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கீங்க.
அக்கா சொல்லுங்க. பின்ன நம்ம தானே நம்ம கடை வேலை செய்யணும்.
ஓகே, என்ன இப்பெல்லாம் பயங்கர ஃபேமஸ் ஆயிட்டீங்க. எங்க போனாலும் உங்களை கேக்குறாங்க.
ஃபேமஸா?
என்னோட சேனலை கூட கேக்குறது இல்ல.
கண்டிப்பா என்னதான் கேட்பாங்க, எங்களை தான் கேட்பாங்க கண்டிப்பா.
எப்பவும் ஒரு ஆஃபர் இருக்கும், 99 ஆஃபரு.
99 ஆஃபரு.
இப்போ வேற ஃபேமஸ் ஆயிட்டீங்க. ரேட்டெல்லாம் ஏற்றி விட்டுருப்பீங்க.
99 இல்லை, இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு.
எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சா?
ஆமாம், எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு.
நினைச்சாவே இந்த ஃபேமஸ் ஆனாலே ரேட்டை ஏற்றி விட்டுருவாங்க.
இல்லை இருங்க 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 இருங்க, எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சுன்னா 50 ரூபா ஆயிடுச்சுன்னு சொன்னேன். 50 ரூபாயில இருந்து.
50 ரூபாயா?
ஆமாம், 50 ரூபாயில இருந்து 50 ரூபாய்க்கு வந்துட்டோம்.
இது என்னடா காமெடியா இருக்கு. 100 ரூபாயிலிருந்து 50 ரூபாய்க்கு வந்துருச்சா?
எக்ஸ்ட்ரா வாங்கிட்டோம்.
ஓ, அந்த எக்ஸ்ட்ரா 50 ரூபான்னு ஒரு 4 டாப்பை காமிப்பீங்க.
அந்த எக்ஸ்ட்ரா நம்ம எக்ஸ்ட்ரா 4 டாப்பா 5000 டாப் இருக்குடே.
வாங்கப்பா.
இங்க வா.
50 ரூபாய்க்கா?
ஆமா டே கொட்டுறேங்க.
ஐயோ, எங்கடா தலைவரை காணோன்னு பார்த்தேன்.
பாருங்க, எடுத்து எடு எடு, அதே
இதெல்லாம் 50 ரூபாயா?
எல்லாம் 50 ரூபா பாருங்க.
எட்டு வா, எட்டு வா, அதே எட்டு வா, எல்லாத்தையும் எட்டு வா, எட்டு வா.
இவ்வளவுதானா? இவ்வளவுதானா?
இவ்வளோதானாவா? நீ எட்டு வா, எட்டு வா, எல்லாத்தையும் எட்டு வா, கொட்டுங்க.
இதெல்லாம் 50 ரூபாயா?
எல்லாமே 50 ரூபா தான். எது எடுத்தாலும் 50 ரூபா. எது வேணா எடுத்துக்கங்க.
ஐயோ,
ஆனால் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். இது வந்து நாங்கள் கிட்டத்தட்ட 50,000 பீஸ் ஆர்டர் பண்ணுவோம். 50,000 பீஸில் ஒரு 10,000 பீஸ் லைட்டாக மழை நனைஞ்சது, லைட்டாக சின்ன சின்ன டாட்டா. ஆனால் நீங்கள் 100 வாஷ் பண்ணால் கூட பிரம்மாண்டமாக இருக்கும், சூப்பராகவும் இருக்கும்.
இதானே தெரியலையே.
அந்த அளவுக்கு ஷிஃபான் கிளாத்தில் வேற லெவல் மெட்டீரியல் வந்திருக்கு நம்ம கிட்ட.
Super super super.
நிறைய கலெக்ஷன் வந்திருக்கு. எல்லாத்தையும் கொட்டு.
ஐயோ, தெரியாம கேட்டுட்டேன்.
கேட்க கூடாது நம்ம கிட்ட. நீங்க வந்து ஸ்டாக்கு 4-5 பீஸான்னு கேட்டுறேன், இப்படி காட்டுவேன்.
நான் எப்படி காட்டுறது?
எப்படி காட்டுறது? இப்படி காட்டணும். எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா, எட்டு வா, நீ எட்டு வா, எல்லாத்தையும் எட்டு வா, எல்லாத்தையும் எட்டு வா.
பாத்துட்டீங்களா?
ஐயோ ஐயோ,
50 ரூபாய்க்கு என்கிட்ட என்ன சொன்னீங்க? 4 பீஸ் 5 பீஸ் இருக்காவா? 4000 பீஸ் இருக்கு. நான் எல்லாத்தையுமே 50 ரூபாய்க்கு வர்ற கஸ்டமர் எல்லாத்துக்குமே 50 ரூபா தான்.
தெரியாம சொல்லிட்டேன்.
உங்களுக்கு வேண்டி தரமான ஆஃபர் எல்லாமே 50 ரூபா தான்.
தள்ளு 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 தள்ளு. ஐயோ,
எடுத்துக்கங்க. இதுல இருக்க எல்லாம் எது இடத்துல 50 ரூபா.
எதை எடுத்தாலும் 50 ரூபாயா?
ஆனால் ஆன்லைன் ஷிப்பிங் இல்லை, ஆஃப்லைன் தான். டேரெக்டாக வந்து நீங்க செக் பண்ணி எடுத்துட்டு போய்க்கலாம்.
சூப்பர் சூப்பர். இது ரொம்ப பிடிச்சது. ஏன்னா ஆன்லைன் அப்படின்னா பூரா டேமேஜ் பீஸை கொடுத்துட்டாங்கன்னு நினைப்பாங்க.
ஆமாம் ஆமாம், நீங்கள் ஆன்லைன் 50 ரூபாய்க்கு இல்லை.
நீங்க டைரக்டா வந்து உங்களுக்கு பிடிச்சதை எடுத்துக்கலாம்.
தயவு செய்து ஆன்லைன் 50 ரூபாய்க்கு கேட்காதீங்க. ஆஃப்லைன் கஸ்டமர் எல்லாம் டேரெக்டாக ஷாப்புக்கு வந்து ஒன்று ஒன்றா உட்காந்து செக் பண்ணி எல்லாம் எது வேணால் எடுத்துக்கங்கப்பா.
இதெல்லாம் ஒண்ணுமே தெரியல, செமையா இருக்கு. இதெல்லாம் 50 ரூபாயா?
எல்லாம் 50 ரூபா தான். இருக்கிறது எல்லாமே 50 ரூபா தான்.
என்ன ஆச்சு நம்ம டிபி ஹப்புக்கு?
பத்தலையா? கொண்டு வா, எல்லாத்தையும் கொண்டு வா. என்னப்பா பண்ணிட்டு இருக்க? கொண்டு வந்து கொட்டிங்க. கொட்டு கொட்டு.
பாவம் அவருக்கு கை வலிக்க போகுது.
கை வலிக்குதா? வலிக்கணும், எல்லாத்துக்குமே வலிக்கணும். பாக்குற கஸ்டமர் எல்லாத்துக்குமே கை காலெல்லாம் வலிக்கணும். ஐயோ என்னடா இவ்வளவு வச்சிருக்காங்கன்னு யோசி. கடைக்கவே வேண்டாம், நம்ம கஸ்டமர் தான் முக்கியம். வந்து தாராளமா வந்து தட்டி வீசி எடுத்துட்டு போவாங்க. எவ்வளோ ஒரு 10 15 எவ்வளோ வேணா எடுத்துட்டு போவாங்க.
ஐயோ
நம்ம கிட்ட இல்லாத ஆஃபரே கிடையாது. அதுவும் வாரத்துக்கு ஒரு நாள் எப்போதுமே ஆஃபர் இருக்கும். கேட்குற எல்லாருமே ஆஃபர் இருக்கு ஆஃபர் இருக்கா கேட்குறீங்க.
என்ன இதுல பேண்ட் எல்லாம் கொடுத்துருக்கீங்க?
எது இருக்கிறது எல்லாமே எடுத்துக்கங்க.
இதுவுமே 50 ரூபாயா?
50 ரூபா இருக்கிறது. இதுல என்ன இருக்கோ எல்லாமே 50 ரூபா தான்.
அடாடா,
எடுத்து வாரி வழங்குங்கப்பா.
ஆனா எப்படி காமிக்கிறது?
ஏக்கா நீ என்கிட்ட கேட்டது நீ தப்பு.
எடுத்து எடுத்து கொட்டினா.
நீ என்கிட்ட 4 பீஸ் 5 பீஸ் கேட்டது தப்பு. என்கிட்ட 4000 பீஸ் இருக்கு.
ஐயோ சரி மன்னிச்சிருங்க, தெரியாம கேட்டுட்டேன்.
4000 பீஸ் காட்டி தரப்பா. அந்த கான்செப்டுக்குள்ள வாங்க. நம்ம கிட்டயே நீங்க 2 பீஸ் 3 பீஸ் கேட்குறீங்களே.
நானும் 50 ரூபான்னு நான் என்ன நினைச்சேன், டிஸ்பிளே வேற போட்டீங்களா, எல்லாம் 200 ரூபா ஆக்கியிருப்பீங்கன்னு நினைச்சேன். அப்புறம் என்ன நினைச்சேன், 50 ரூபான்னு சொல்லிட்டு சும்மா இந்த தமிழுக்காக சொல்றீங்க, 4 டாப் காமிப்பீங்கன்னு.
தம்ப்ளைன்காக இல்லப்பா. வர்ற கஸ்டமர் எது எடுத்து 50 ரூபா தான். ஃபுல்லாக டப்பால போட்டு வெளியே வச்சிடுறேன்.
தம்பி நிறுத்து நிறுத்து, கொஞ்சம் ஸ்டாப் பண்ண போதும் போதும்.
டப்பால போட்டு நான் வெளியே வச்சிடுறேன். வர்ற கஸ்டமர் எல்லாம் எது வேணும் பார்த்து எடுத்துக்கோங்க. 10 15 20 30 எவ்வளோ எடுத்தாலும் சரி, நிறைய இருக்குது. 50 பீஸுங்கிறது 4000 பீஸ் இருக்குது. 50 ரூபாயோட பீஸு வர்றது எது வேணால் எல்லாம் எடுத்து வீசி வாரி வழங்குங்க.
ஆஹா
உங்களுக்கு வேண்டியதான் இதை எடுத்துக்கங்கப்பா.
மக்களே, உங்களுக்காக நம்ம டிபி ஹப்ல அங்கிருந்து அம்மா வேற தனியா போடுது.
ஆமாம், உங்களுக்காக டிபி ஹப்ல அடிச்சு பறந்தெல்லாம் வருவாங்க. அடிச்சு பறந்து வீசு வீசுன்னு வீசுவோம்.
வான்றீங்க, வேற மாதிரி வேற மாதிரி குடுக்குறீங்க. என்னது இங்க எல்லாம் என்னென்னமோ தொங்குது.
அதெல்லாம் ஸ்டைலு.
இது கூட 50 ரூபா தானே?
எல்லாமே 50 ரூபா தான். நான் காமிச்ச எல்லாமே 50 ரூபா தான்.
என்னது
நீங்க வந்தீங்கன்னா தாராளமா ஒரு மூட்டை எடுத்துட்டு வந்துருங்க.
இந்தாங்க, போட்டாலே டான்ஸ் ஆடலாம்.
வந்து ஆமா,
போட்டா
50 ரூபா தான்.
வேற லெவல் செம்ம ஜென்யூனா
டான்ஸ் வந்துரும்.
எது எடுக்கிறதுனே குழப்பமா இருக்கு.
இருக்கும். அதே மாதிரி இன்னொன்னு சொல்லிடுறேன், ஆன்லைன் கஸ்டமர்ல ஆஃப்லைன் கஸ்டமர்ஸ் தான். அது இல்லாமல் இதுல பேண்ட்டும் சிலது மிக்சிங் இருக்கும், சிலது டாப்ஸும் இருக்கும். நீங்க பார்த்து பொறுமையா எது வேணுமோ அதை எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஷர்ட் கூட இருக்குப்பா, மிஸ் பண்ணிட்டீங்க.
ஷர்ட்டும் இருக்கா? அதுவும் மிஸ் பண்ணிட்ட பாருங்க. ஷர்ட்டும் இருக்கு.
ஷர்ட்டும் இருக்கு.
எல்லா மாடலுமே நிறைய மாடல் இருக்கு.
ஓ ஸ்கர்ட் கூட இருக்கு.
இதெல்லாம் கம்மி, நிறைய மாடல் இருக்கு. வேற வேற லெவல் கலெக்ஷன்ஸும் இருக்குக்கா. நீங்க
என்னது?
ரெயின்போவே கீழே இறங்கிருச்சு.
ஓ இப்ப கிளைமேட் சேஞ்சஸ் ஆகுறதுனால
தாராளமா வந்து பார்த்து எவ்வளவு வேணுமோ எடுத்துக்கலாம் நீங்க.
மழை கிளைமேட்னால ரெயின்போவே கீழே வந்துருச்சு.
ஆமா, ரெயின்போவே கொண்டு வந்துட்டா வேற லெவலில் பாருங்க.
ரெயின்போ நாங்க கொண்டு வந்துட்டோம்.
ரெயின்போலாம் நம்ம எடுத்து நம்ம நோண்டுவானுங்க. ரெயின்போ ஆல்ரெடி மீச எதுவும் அடிக்கல. இதுல ரெயின்போ வேற எடுத்து கையில வச்சிருந்தா ஸ்டேட்டஸ் வச்சிருவானுங்க. அதை மட்டும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து. வேற லெவல் கலெக்ஷன்ஸ் வேற மாதிரி இருக்கு.
ஏய் என்னப்பா சொல்றீங்க,
எல்லாமே அற்புத அற்புதமா இருக்கு.
காட்டுறது
இதுவுமே 50
ஆமா,
போங்க பாருங்க,
ரூபாயா?
எல்லாமே 50 ரூபா தான் இருக்கிறது.
50 ரூபா.
எல்லாமே 50 ரூபா தான். சின்ன சின்ன கரை இருக்கும், மழை நனைஞ்சது இருக்கும். நான் ஒரு 10,000 பீஸ்
இவனுக்கு ஒரு பீஸ் காட்ட முடியலன்னு என்ன பண்ணுவாப்ல தெரியுமா? தூக்கி தூக்கி
தூக்கி அப்படியே போட்டுருவான். நம்ம கஷ்டப்பட்டு கோடுன்னு தேடி வீடியோல காட்டலாம்னு சொல்லி எடுத்து வச்சிருப்போம். இவன் எடுத்து அப்படியே களைச்சு விட்டு போயிடுவான். இவனுக்கு இதே பொழப்பா போச்சு. போன வீடியோல இருந்து இது மட்டும் தான் பண்றான், வேற எதுவுமே மாத்த மாட்டான். உண்மையாலுமே வேற லெவல்ல இருக்குங்க.
ஏய் செம்மையா இருக்குப்பா இது. ஐயோ என்ன ஃபேப்ரிக், 50 ரூபா.
சூப்பர் சூப்பரா இருக்கு. நம்ம உங்களுக்குன்னே கொண்டு வந்ததுதான், உங்களுக்குன்னே கொண்டு வந்ததுதான். எல்லாமே 50 ரூபா தான். வேற லெவல். வந்தீங்கன்னா கண்டிப்பா பார்த்து ஒரு மணி நேரம் உட்காந்து எடுப்பீங்க. அதுக்கு நான் கேரண்டி சொல்றேன்.
இடம் வேற வசதி பண்ணிட்டாங்க யா உட்கார்ந்து எடுக்கிறதுக்கு.
ஆமா, இடம் வேற ஃப்ரீ பண்ணி விட்டு ஆங்கர் போட்டோம்.
ஆமா ஹேங்கர் எல்லாம் போட்டாங்க.
நிறைய கஸ்டமர்ஸ் எல்லாம் வேலை சரியான வேலை முடிச்சிருக்கோம். உங்களுக்கு வேண்டிதான். நீங்க வந்தீங்கன்னா எவ்வளோ வேணுமோ அவ்வளோ அள்ளிட்டு போங்க.
கண்டிப்பா அள்ளிட்டு போலாம்.
உங்களுக்கு வேண்டிதான் இது. ஆனா தயவு செய்து சொல்றேன், பாக்குறவங்க முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் பாருங்க.
இந்தாங்க, எடுத்துட்டு போங்க.
அந்த மட்டும் திட்டாதீங்க.
அதே மாதிரி நீங்க பார்த்து ஆமா, ஆமா, ஒரு வாரம் 2 வாரம் முன்னாடி போட்ட வீடியோவை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு விடுறாங்க.
இல்ல அதுக்கு நாங்க கேரண்டி இல்ல.
அனுப்பிச்சு விட்டு சார் இது இருக்கான்னு. மேம் வீடியோ போட்டு 15 நாள் ஆச்சு. அதுக்கப்புறம் இப்ப கேட்டீங்கன்னா நான் என்ன பண்ணுவேன்? ஒரு பீஸ்ல இருந்து நான் 10 பீஸா வாங்கிக்க முடியும். நானும் அப்படியே எல்லாமே எடுத்துட்டு வந்து உங்களுக்கு வச்சிட்டேன்.
அது மட்டும் இல்லாம நீங்க ஆன்லைன்ல வாங்கும் போது இதோட போட்டோ கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்காது.
கண்டிப்பா இருக்காது.
வீடியோ கால் பண்ணுங்க. அந்த டைம் கரண்டா என்னென்ன இருக்கோ நீங்க அந்த டைம் வாங்கிக்கோங்க.
அந்த டைம் பாத்துக்கலாம். இதுக்கு இல்ல, ஆமா இது இல்ல, அது வீடியோ கால் வந்து தயவு செய்து 50 ரூபான்னு கேட்காதீங்க.
இதுதான் வேணும்னு என்ன பண்றது? டான்ஸ் ஞாபகம் வந்துருச்சா?
வீடியோ கால் 50 ரூபாயோட டாப்புக்கு கிடையாது. ஏன்னா தயவு செய்து கேட்காதீங்க, 50 ரூபா டாப்பு கிடையாது. ஆஃப்லைன் கஸ்டமருக்கு மட்டும்தான். தயவு செய்து கடைக்கு வர்ற மாதிரி இருந்தால் உங்களுக்குன்னே தனியாக செக்ஷன்
பையன் ரொம்ப நொந்து போயிட்டான் போல இருக்கு.
பேசி பேசி வாய் வலிச்சு.
போட்டு வெளியே வச்சிடுறேன். நீங்கள் ஃபுல்லாக உட்காந்து பார்த்து எடுத்துக்கோங்க. ஆனால் ஆன்லைனுக்கு நான் தயவு செய்து தரமாட்டேன். ஏன்னா இது ஃபுல்லாக சொல்லிட்டு இப்போ சொல்லி தான் கொடுக்குறேன். சின்ன சின்ன கரை மழை வந்திருக்கும். இதற்கு நீங்கள் துவைச்சிங்கன்னா அற்புதமாக இருக்கும். 100 வாஷ் கூட பண்ணலாம். நீங்கள் 100 வாஷ் தாராளமாக கேரண்டியாக பண்ணலாம். எல்லாமே அற்புதமாக இருக்கும். அந்த அளவுக்கு பிராண்டட் தான்.
கோட்டு கோட்டு
நீங்கள் கவலையே பட வேண்டாம். என்னடா இது போட அப்படிலாம் எதுவுமே இல்லை. மெயின் எல்லாம் ரிலீஃப் ஆகிட்டு வந்து உட்காந்து ஃப்ரீயாக எடுத்தீங்கன்னா வேற லெவல் எடுத்துட்டு போயிடல. இதுக்கு நான் கேரண்டி.
வேற லெவல்ல 500 ரூபா கொண்டு வந்தா 10 டாப்பு ஈஸியா எடுத்துட்டு போலாம்.
ஆமாம், 10 டாப் எங்கேயுமே கிடைக்காது. கோயம்புத்தூர்ல தமிழ்நாட்டுல யாருக்கிட்டுமே கிடைக்காது. 10 டாப் 500 ரூபாய்க்கு 10 டாப் நான் தரேன்.
இந்த அண்ணன் தம்பி கிட்ட மட்டும்தான் கிடைக்கும். ஒரு தம்பி நோண்டிட்டே இருப்பாப்புல.
நான் தரேன் 10 டாப் நான் தரேன்.
விதவிதமா காமிக்கணும்ல,
விதவிதமா நீ எங்க காமிக்கிற? நீ நோண்டிட்டு தான் இருக்கிற.
கிடைக்கும்.
எப்பவுமே நம்மள்ட்ட வாரத்துக்கு ஒரு நாள் ஆஃபர் வந்துட்டே இருக்கும்.
எதை எடுத்தாலும் வந்து பாருங்க.
4 நாளுக்கு ஒரு டைம் சரக்கு எல்லாம் வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸ்டாக் நம்மள்ட்ட இருந்துக்கிட்டே ரெகுலரா இருக்கும். நீங்க அதனால கவலையே பட வேண்டாம். அதே மாதிரி வீடியோல போடுறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வீடியோ முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் பார்த்து சீக்கிரம் கடைக்கு வர பாருங்க. இல்லை ஆன்லைன் கஸ்டமர் சீக்கிரம் பார்த்து எனக்கு சீக்கிரம் வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு விடுங்க. அப்பதான் நானும் உங்களுக்கு எடுத்து வைக்க முடியும்.
இப்போ ரீல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நைட் டைம் அப்லோட் ஆயிருக்கு.
ஆமா
அதுக்கு நைட் ஓடி வந்துடாதீங்க.
ஆமா, அப்ப நைட்டு கடை இருக்காது. நான் சொல்லிட்டேன்.
ஆமா, ரீல்ஸ் வந்து
நானே இப்ப அந்த அக்கா காலையில வராங்கன்னு சொல்லி ஏமாத்தி தான் நான் காலையில வந்து முழிச்சு உட்காந்து சாயங்காலம் வருது இந்த அக்கா மெதுவா.
ரீல்ஸ் அப்லோட் ஆனது வந்து 9:30. ஆனா நீங்க வந்து அந்த டைம் வந்துடாதீங்க.
ஆமா,
நாளைக்கு அதாவது சாட்டர்டே நீங்க 10 o'clock வந்துடலாம். வீடியோ வந்து ரிலீஸ் ஆனாலும் ஓடி வந்துடலாம்.
வேற லெவல்ல இருக்கு எல்லாமே.
எல்லாமே வேற லெவல், வேற லெவல் கலெக்ஷனு.
இதெல்லாம் கம்மி.
எது எடுத்தாலும் 50 ரூபாய்.
எங்கிட்ட 10,000 பீஸ் இருக்குப்பா. இதெல்லாம் ரொம்ப கம்மி எங்கிட்ட இருக்கு. 10,000 பீஸ் இருக்கு.
10,000 பீசஸ் இருக்கு.
நீங்க வந்து தாராளமா உட்காந்து பார்த்து எடுத்துக்கோங்க.
நான் கேட்க மாட்டேன். கேட்டேன்னா பாகுபலி மாதிரி இவர் மூட்டை மூட்டையா கொண்டு வந்து கொட்டிட்டு இருப்பாரு.
வந்து மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிக்க வேண்டியதா இருக்கும். எல்லாமே சூப்பர் சூப்பரா இருக்கு. உங்களுக்கு வேண்டியதான்.
இங்க நிறைய பேண்ட் எல்லாம் இருக்கு.
நிறைய கஸ்டமர் எங்கிட்ட கேட்டாங்க, என்ன சார் 50 ரூபா எடுத்து இல்லையா, 50 ரூபா எழுதி, 50 ரூபா எழுதி, உங்களுக்கு வேண்டிய கொண்டு வந்தாச்சு.
சூப்பர் சூப்பரா இருக்கு.
இதுக்கப்புறம் நான் தான் உங்கள்கிட்ட கேட்கணும், வாங்கலையா வாங்கலையா வாங்கலையான்னு. அதனால தயவு செய்து ஆமா என்கிட்ட கேட்டு அதை நான் தான் உங்கள்கிட்ட கேட்கணும்.
ஏய், இந்த டீல் நல்லா இருக்கே, சூப்பரா இருக்கு.
வாங்க, தாராளமா எவ்வளவு வேணுமோ அள்ளி வீசி எடுத்துட்டு போங்க. உங்களுக்கு வேண்டிய வச்சாச்சு.
ஏய், இதெல்லாம் வேற மாதிரி இருக்கு.
எல்லாமே கிளாத் எல்லாமே சூப்பர் சூப்பரா இருக்கும்.
சூப்பரா.
இதெல்லாம் செமையா இருக்கும்.
என்ன சொல்றீங்க? இது சைஸ் 36 போட்டிருக்கான, பெருசு.
ஷிஃபான் கிளாத் எல்லாமே ஷிஃபான் கிளாத். அது என்னன்னா சின்ன மழை வந்துருச்சு.
50 ரூபாய்.
நாங்கள் 10,000 பீஸ்ல ஒரு சாரி 50,000 பீஸ் ஆர்டர் பண்ணோமா, ஒரு 10,000 பீஸ்ல பட்டுருச்சு, தண்ணி பட்டுருச்சு, லைட்டாக கரை வந்துருச்சு.
அதையும் நாங்க ஜெனினா ஓப்பனா சொல்லிடுறோம்.
ஜென்யூனா ஓப்பனாக சொல்லி தான் நம்ம சேல் பண்ணுறோம். மறைமுகமாக இல்லை மறைச்சு விற்கிறதோ அது நம்மள்ட்ட கிடையவே கிடையாது. ஓப்பனாக சொல்லி தான் விற்கிறோம். சின்ன சின்ன டாட் கரை இருக்கும். அதுக்கப்புறம் சின்ன சின்ன லேசாக மழை நனைஞ்சிருச்சு. 50,000 பீஸ் ஆர்டர் பண்ணதில் 10,000 பீஸ் இந்த மாதிரி ஆயிடுச்சு. அந்த ஒரு சங்கடத்துல தான் 50 ரூபாய் கொடுக்குறோம். சங்கடம் இல்லை, சந்தோஷம் பாப்பா, எடுத்துட்டு போய்க்கங்க, உங்களுக்கு வேண்டியதான்.
யாரு போட போறா? நம்மளோட தங்கச்சி மாருங்க, அக்கா மாரு.
நான் நம்ம தங்கச்சி மாதிரி நம்ம அம்மா இருக்கு, அக்கா அம்மா இருக்கு, எல்லா மார்களும் வந்து மாறி அள்ளி விட்டு போங்க, அவ்வளோதான்.
ஏய், இது சூப்பரா இருக்கு.
எல்லாமே சூப்பர் சூப்பராக இருக்குது. இதில் உங்களுக்கு எப்படின்னா ஷர்ட் இருக்கும், டாப்ஸ் இருக்கும், பேண்ட் இருக்கும், பைஜாமா பேண்ட் இருக்கும் 50 ரூபாய்க்கு.
மெட்டீரியல் செம்மையா இருக்கு. 50 ரூபாய்க்கு சான்ஸ் இல்லை. அது என்ன ஷர்ட்டா?
எல்லாம் ரொம்ப ரொம்ப சீப்பு.
ஏய், செமையா இருக்கு துணி.
இருந்தாலும் உங்களுக்கு வேண்டி தரேன், தாராளமாக அள்ளி வீசி எடுத்துட்டு போய்க்குங்க.
ஷர்ட் மாடல் இங்க பாருங்களேன், வேற மாதிரி இருக்கு ஃபேப்ரிக். 50 ரூபாயா?
50 ரூபா தாக்கா.
என்ன ஆச்சு?
என்னதான் ஆச்சு நம்ம நாட்டுக்கு?
என்னதான் ஆச்சு?
என்னதான் ஆச்சு? சூடும் புகழை மண்டலமும் அது என்ன சொல்லுவாங்களா ஒரு டைலாக்ல, அந்த மாதிரி தான் கதை இப்ப போயிட்டு இருக்கு.
நான் கேக்குறது எப்படின்னா, நம்ம டிபி கப்புக்கு என்னதான் ஆச்சு?
என்னதான் ஆச்சு?
மழை வந்தோடனே மண்டை கோளாறு ஆயிடுச்சு.
ஒரு மழைக்கே இப்படி ஆயிருச்சா?
அது காலையில வெயில் அடிக்குது, சாயங்காலம் மழை வருதுன்றனால ஃபுல்லா எல்லாம் டிப்ரெஷன், என்ன பண்றதுன்னு தெரியாம காலையில வெயில் அடிச்சுட்டு போறோம், சாயங்காலம் மழை நனைஞ்சிட்டு போறோம்.
இதாங்க 50 ரூபா டாப்ஸ்.
அந்த கதையாயிருச்சு எங்களோடது. வரும்போது காலையில நிக்கிற கஸ்டமர் டென்ஷனாவே இருப்போம், சாயங்காலம் போற கஸ்டமர் கூலா போவோம். அந்த மாதிரி தான். அதெல்லாம் கண்டுக்காதீங்க, சும்மா ஜாலியா தான் பேச்சு மட்டும்தான்.
ஜாலியா நீங்க வாங்க.
ஆமா,
இப்ப ஃபுல்லாமே ஹேங்கர்லயும் இருக்கு. இப்ப நம்ம வந்து இது தோண்ட தோண்ட வந்து ஒரு புதையல் மாதிரி வந்துகிட்டே இருக்கு.
வந்துக்கிட்டே தான் இருக்கும்,
99க்கு வச்சிருக்காங்க. வேற லெவல் கலெக்ஷன்ஸ். 50 ரூபாய்க்கு வேற லெவல் கலெக்ஷன்ஸ்.
எல்லாமே இருக்கு.
இன்னொன்னு என்னன்னா, விதவிதமா ரகரகமா டெய்லி ஒண்ணு போட்டுக்கலாம் இல்ல? 50 ரூபாங்கும் போது டெய்லி புது புதுசு தான்.
டெய்லி 50 ரூபாங்கம்மா. ஆமா, நீங்க தாராளமா போடலாம்.
நாங்கெல்லாம் நைட்டி எல்லாம் போடுறது இல்ல, புது புது கலெக்ஷன்ஸ் தான் நீ போடும்.
இதை போட்டு சூப்பரா இருக்கும்.
இதுக்கு வந்து பாட்டம் இருக்கு, ஃபுல் ஹேண்ட் வேணா ஃபுல் ஹேண்ட் இருக்கு.
சூப்பராக இருக்கும்.
சொல்லுங்க, பேசு.
போதும்.
இல்ல பேசு, நீங்க சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
இல்லை நீங்கள் மட்டும் சொல்கிறீங்க, நான் சொல்ல மாட்டேன். சூப்பராக இருக்கும்.
இது செம்மையா இருக்கு துணி.
எல்லாமே மிக்சிங்ல இருக்கிறதா உங்களுக்கு A to Z எல்லாம் மிக்சிங்ல இருக்கும். அதே மாதிரி சூப்பராகவும் இருக்கும்.
ஆடா போங்க, என்ன வச்சுக்கோங்க. 50 ரூபா போதுமா? ரொம்ப கடையாக போட்டேன்.
ஃபர்ஸ்ட் என்ன செய்யறது?
எது எடுத்தாலும் 50 ரூபா தாங்க. 50 ரூபா, 50 ரூபா, 50 ரூபா.
ஆமா, 50 ரூபா.
இப்ப 99க்கு இறங்கிடலாமா?
வாங்க போ.
இப்ப 50 ரூபாய் கலெக்ஷன்ஸ், வேற லெவல் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தோங்க. நெக்ஸ்ட் நீங்க பார்க்க போறது சூப்பர் ஹிட் கலெக்ஷனுங்க. இதோட ரேட் எல்லாமே எது நீங்க பர்ச்சேஸ் பண்ணாலும் 99 ருபீஸ். 99 ரூபாய்க்கு இந்த மாதிரி கிடைக்குமா? சான்ஸே இல்லைங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு வேற எங்கேயும் கிடைக்காது. இங்க பாருங்க, வாவ், என்ன ஃபேப்ரிக்குங்க, சூப்பர் ஃபேப்ரிக். வெறும் 99 ருபீஸ் மட்டும்தான். கண்டிப்பா சீக்கிரமா ஷாப் விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. வேற லெவல் ஆஃபர்ஸ் எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம டிபி ஹப்ல கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் எங்கேயுமே இந்த பிரைஸ் ரேஞ்சுக்கு கிடைக்காது. இதெல்லாம் கலர் பாருங்க, பா என்ன கலர், ஃபேப்ரிக் கலர் சூப்பரா இருக்கு. இதெல்லாம் என்ன ஃபேப்ரிக், அவ்வளோ சூப்பரா இருக்கு. மெட்டீரியல் ரொம்ப நல்லா இருக்கு.
எல்லாமே நமக்கு ஷிஃபான் ஃபேப்ரிக் தாங்க. ஷிஃபான் ஃபேப்ரிக்ல எல்லாமே சூப்பர் சூப்பர் ஐட்டம்ஸாக வந்திருக்கு. நம்ம 50லேருந்து இப்போ நம்ம 99 வந்தாச்சு.
வந்தாச்சு. இதெல்லாம் சான்ஸே இல்லை.
50ஓடது உங்களுக்கு எல்லாமே காட்டி கொடுத்துருப்போம், நிறைய காட்டி கொடுத்துட்டோம்.
இதெல்லாம் சூப்பரா இருக்கு.
இப்போ நம்ம 99ஓடது பார்க்குறோம்.
ஃப்ரீ சைஸ் தான், 99 தான்,
இது ஃபுல்லாமே எது எடுத்தால் ஒரு டாப்பு, கேர்ள்ஸுக்கு ஷர்ட் இருந்து எல்லாமே 99 தான். இப்போ நியூ கலெக்ஷன்ஸாக வந்தது எல்லாமே இருக்குது உங்களுக்கு.
99 தான். இப்போ நிறைய வந்து ஷர்ட் டைப் மாடல் வந்திருக்குல்ல, இதெல்லாம் சூப்பரா இருக்குங்க.
ஆமாம்,
இதெல்லாம் 99 ரூபா அப்படின்னா கண்டிப்பா வந்து நம்பவே முடியாது, அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு. ஃபேப்ரிக் வைஸ் வந்து பாருங்க, பாப்பா அந்த அளவுக்கு அட்டகாசமா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. லாங் இதுல வேணும் அப்படின்னா லாங்கும் இருக்கு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஷார்ட்டா கொடுத்துருக்காங்க.
நிறைய அப்படி ஃபுல்லாக எடு எடுக்க மாடல் காட்டலாம்.
இங்க பாருங்க, செம்ம சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ்ல இருக்கு. வாவ், இது பாருங்க. இது மெயின் என்னன்னா, நம்மளாம் தூக்கி வீசினாதான் உண்டு. 10 வருஷம் ஆனாலும் துணி அப்படியே தான் இருக்கும்.
ஆமாம், நீங்கள் எப்படி அப்படியே தான் இருக்கும்.
இல்ல, துணி அப்படியே தான் இருக்கும்.
எல்லாமே ஷிஃபான் மெட்டீரியல் சூப்பர் சூப்பராக டிசைன்ஸு மாடல்ஸு எல்லாமே வேற லெவல் வேற லெவல் கலெக்ஷன்ஸாக வந்திருக்கு.
அப்ப வந்து லேடிஸ் வந்து ஹஸ்பண்ட் கிட்ட சொல்ல முடியாது துணி இத்து போயிருச்சுன்னு.
ஆமாம் ஆமாம், சொல்ல முடியாது.
ஹஸ்பண்ட் எல்லாம் முழிச்சுக்கோங்க, சீக்கிரமா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. செம்ம சூப்பர் கலெக்ஷனுங்க. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 99 ஆஃபர்ஸ்ல வந்து நம்ம டிபி ஹப்ல வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. வெறும் 99 ரூபாய் மட்டும்தான். வேற மாதிரி கலெக்ஷனுங்க. மெயின் என்னன்னா சைஸஸும் இருக்குங்க. ஏன்னா இந்த ஆஃபர் அப்படின்னா வெறும் ஸ்மால் சைஸு எம் சைஸுன்னு கொடுத்துருவாங்க. பட் நம்ம டிபி ஹப்ல வந்து ஃப்ரீ சைஸஸே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இதெல்லாம் பாருங்க எவ்வளோ சூப்பரா இருக்கு. மெட்டீரியல் வைஸ் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ அட்டகாசமா இருக்குங்க. குவாலிட்டி வைஸ் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ பெஸ்ட் குவாலிட்டியில கொடுத்துருக்காங்க. என்ன அண்ணனும் தம்பி என்னையவே பேசிட்டு இருக்கீங்க?
இல்லை, நீங்கள் தான் ஏதோ சின்சியராக போயிட்டு இருந்தீங்க ஏதோ ஒரு வேலை, அந்த பேருக்கு நம்ம குறுக்க வரணும்னு சொல்லிட்டு தான் எல்லாமே.
இருந்தாலும் நீங்கெல்லாம் வந்து ரொம்ப எனக்கு பேசுறதுல என்னை விட நீங்க தான் சீனியர்.
அப்பப்பா
அந்த அளவு பேசுறீங்களே வாய்க்கிலேயே.
அப்படியெல்லாம் இல்லைக்கா. இது பார்த்தீங்கன்னா ஷிஃபான் மெட்டீரியல் எல்லாமே 99 தான்க்கா. இப்போ தான் வந்துச்சு, ரீசெண்டாக தான் வந்துச்சு.
இன்னைக்குதான் நம்ம பண்டலே பிரிச்சிருக்கீங்கல்ல, ஸோ சூப்பரா இருக்கு.
அதுதான் நம்ம பார்த்தோம்ல நீங்களே, இப்போ ரீசெண்டாக வந்தது. எல்லாமே சூப்பர் சூப்பர் ஐட்டம்ஸாக இருக்குது. ஃபுல்லாக பிரம்மாண்டமான ஐட்டம்ஸ். இது எங்கேயுமே 99 ரூபாய் கிடைக்காது. நான் உங்களுக்கு வேண்டியதை தரேன்.
சான்ஸே இல்லை,
உண்மையாக சொல்கிறேன், ஓப்பனாகவே சொல்கிறேன், 99 ரூபாய்க்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. நீங்கள் சும்மா நம்ம எங்கேயோ இங்கே லோக்கல் எங்கே சுற்றினாலுமே 99 ரூபாய்க்கு சான்ஸே இல்லை. நம்மளை தவிர வேறு யாருமே கொடுக்க மாட்டாங்கங்க.
கொடுக்க முடியாது.
ஆமாம், கொடுக்க முடியாது. அதுதான் மெயின் ரீசனு.
சேலஞ்சிங் பிரைஸ்.
சேலஞ்சிங் ப்ரைஸ் தான் உங்களுக்கு எல்லாமே கொடுத்துட்டு இருக்கேன்.
ஏன்னா எல்லா கடைகளையும் எல்லா துணியும் கிடைக்கும் இல்ல?
எல்லாம் உங்களுக்கு வேண்டிதான். கிடைக்கும் எல்லாமே, எல்லாமுக்கும் கிடைக்கும்.
எல்லாத்துக்கும்
ஆனால் ரேட் எங்கெங்கன்னு கிடைக்கும்ன்றதா கான்செப்டே உங்களுக்கு.
கான்செப்ட் செம்ம
அந்தந்த
அதான் மெயினாக
சூப்பரா இருக்கு.
ஊர்ல அந்தந்த மாடல் கிளாத்திங் எல்லாம் கிடைக்கும்.
அதுதான்
தமிழ்நாட்டுல மட்டும் நம்ம கடையில எல்லா மாடல் நம்ம கடையில மட்டும் எல்லாமே கிடைக்கும்.
உங்களுக்கு எல்லாமே இருக்கும். எல்லா டிசைன்ஸு மாடல்ஸு எல்லாமே இருக்கு.
எல்லா கிளாத்திங் கிடைக்கும் நம்ம கடையில.
எல்லாம் உங்களுக்கு வேண்டிதான். மெயினாக நான் பண்ணுறது எல்லாமே நான் மக்களுக்கு வேண்டிதான் நான் பண்ணிட்டு இருக்கேன். மக்கள் டிபி உங்களுக்காகவே தான் ஓப்பனே
மக்களுக்காகவே டிபி ஹப்.
உங்களுக்காகவே நான், உங்களுக்காகவே நான்.
பண்ணியிருக்கோம்.
அதுக்கப்புறம் அவனுக்கு வரல.
வராது, அதுக்கப்புறம் தெரியாது. அதுதான் சூப்பர் சூப்பராக எல்லாமே டிசைன்ஸு மாடல்ஸ்லேருந்து எல்லாமே சூப்பர் சூப்பராக இருக்குது.
இதெல்லாம் என்ன ஃபேப்ரிக்யா, செம்ம ஃபேப்ரிக்.
எல்லாமே செம்மையாக இருக்கும். 99 ரூபாய்க்கு எங்கேயுமே ஓப்பனாக கிடைக்காது. நான் 10 டைம் சொல்லுவேன், எங்கேயுமே கிடைக்காது.
சான்ஸே இல்ல,
நம்மளை தவிர வேறு எங்கேயுமே கிடைக்காது.
சான்ஸே இல்ல.
அவ்வளோ பிரம்மாண்டமாக சூப்பர் சூப்பரான மாடல்ஸ் எல்லாமே நம்ம கொண்டு வந்திருக்கோம். இந்த டைம் உங்களுக்கு வேண்டியதான்.
கிளாத் எல்லாம் சூப்பரா இருக்கு.
இது ரீசெண்டாக தான் ஸ்டாக் ஓப்பன் பண்ணியிருக்கோம். தயவு செய்து மறக்காமல் வர்றவங்க சீக்கிரம் வந்துருக்கு. இது உங்களுக்கு ஆன்லைன் கஸ்டமர்ஸ் இருக்குது.
ஆமா, என்னன்னா இன்னொன்னு சொல்லிக்கிறேன், நம்ம டிபி ஹப்ல கலெக்ஷன்ஸ் வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஒரே கலெக்ஷன்ஸ் இருக்காது. இப்போ இன்னைக்கு இது இருக்குன்னா நாளைக்கு இன்னொரு 10 பண்டல் வரும், நாலா நாளைக்கு இன்னொரு 10, அப்படி வந்துட்டே இருக்கும்.
ஆமாம், வந்துட்டே தான் இருக்கும். உங்களுக்கு அப்டேட்ஸ் வந்துட்டே தான் இருக்கும் உங்களுக்கு.
டெய்லியுமே 1000 2000 பிளஸ் கலெக்ஷன்ஸ் போயிட்டு இருக்கும். எப்பவோ பார்த்த வீடியோ கொண்டு வந்து இந்த ஷர்ட் தான் வேணும்னு பிடிவாதம் பண்ணக்கூடாது.
அதுதான் உண்மை. அதுதான் உங்களுக்கு இது வந்து நான் ஆன்லைனில் நான் பண்ணித்தரேன், பெஸ்ட்டாக பண்ணித்தரேன். எங்களுக்கு நாங்கள் எப்படி எடுத்து உங்களுக்கு நான் அனுப்பிச்சுடுமோ அதே மாதிரி நான் பண்ணித்தரேன்.
அதே இது ஆன்லைன் இருக்கு.
எவ்வளோ பெஸ்ட் இருக்கோ நான் பண்ணித்தரேன் உங்களுக்கு எல்லாமே சூப்பர் சூப்பராக உங்களுக்கு
நீங்க அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா பாருங்க, எல்லாமே ஆங்கர்லயே ஷோ பண்ணிட்டாங்க.
இல்லை டேரெக்டாக வர்ற கஸ்டமருக்கு இன்னும் பெஸ்ட்டு உங்களுக்கு. ஆமாம், இன்னும் பெஸ்ட்டு.
பெஸ்ட் பிரைஸ்
நீங்கள் வந்து ஈஸியாக நீங்களே ஒன்று ஒன்றா பொறுமையாக கூட பார்த்து எடுத்துக்கலாம். எல்லாமே அந்த அளவுக்கு நீங்கள் பார்க்குற அளவுக்கு உங்களுக்கு வேண்டியதான் மெயினாக நம்ம செட்டப் பண்ணி வச்சது அவங்களுக்கு தான்.
செட்டப் பண்ணிருக்கோம்.
நிறைய பேர் வந்து உட்காந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்கக்கா. உட்காந்து சில பேர் வந்துட்டு என்னடான்னு போய் போயிடுறாங்க. அது பார்த்து ரொம்ப சங்கடமாயிருச்சு. அவங்களுக்கு வேண்டியதான் ஃபுல்லாக ஹேங்கர்லாம் போட்டாச்சு. உங்களுக்கு இன்னும் ஹேங்கர் நாங்கள் போடுவோம்.
போட்டுட்டீங்க. சூப்பர்.
இங்கெல்லாம் ஃபுல்லாக வேலை செய்ய ஒர்க் நடந்துட்டு இருக்கு.
கண்டிப்பா இந்த மாதிரி பசங்களுக்கெல்லாம் நீங்க வந்து கண்டிப்பா வந்து நல்லா சப்போர்ட் பண்ணணுங்க.
கண்டிப்பாக
ஏன்னா அவங்க லாபம் ரொம்ப கம்மி.
ரொம்ப கம்மி
மக்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்குமோ, மக்களுக்கு எப்படி திருப்தி ஆகுமோ அந்த யோசிச்சு யோசிச்சு பசங்க பண்றாங்க ஒவ்வொரு விஷயமும். அதுக்காகவே நீங்க வந்து ஃபுல் சப்போர்ட் பண்ணணும்.
கண்டிப்பா.
நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. நிறைய நம்ம ஷர்ட் மாடல் பார்த்தோம். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பனியன் டைப் இல்லையா? டிஷர்ட் மாதிரி பனியன் டைப். இது லேடிஸ் யூஸ் பண்ணலாம், ஜென்ஸ் யூஸ் பண்ணலாம் இருக்கு.
டிஷர்ட்ஸ்லேயும் சூப்பர் சூப்பராக இருக்குது. ரெண்டுமே யூஸ் பண்ணிக்கலாம் இருக்குது. ஆமாம், ஆல் இன் ஒன் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம்.
ரெண்டு பேரும் யூஸ் பண்ணிக்கலாம்.
அந்த மாதிரி தான்.
ஒரு நாள் அவங்க போட்டா ஒரு நாள் இவங்க.
முன்னாடி இவங்க போடுங்க, என்ன மாற்றி மாற்றி போடுங்க, உங்களுக்குள்ள என்ன இருக்குன்னு.
எங்க வீட்லயே 10 எடுத்து வச்சிருக்கேன். வீட்டுல
பத்தரை எடுத்து வச்சிருக்கிறியா?
நாம நிறைய, நானும் எடுத்து வச்சிருக்கேன், நிறைய எடுத்து வச்சிருக்கோம். ஸோ நீங்கள் நாம நிறைய பேர் வந்து உட்காந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
சூப்பரா இருக்கு.
அவங்க ஓப்பனாக சொல்லியிருக்காங்க, அண்ணா ஹேங்கர் போடுங்க, ஹேங்கர் போடுங்க.
ம் ம் இது கரெக்டா நீட்டா இருக்கும்.
ஆமாம், ஏன்னா அவங்க வராங்க வந்து ரொம்ப நேரம் உட்காந்து பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு சங்கடமாக இருக்கும். யாராக இருந்தாலும் ரொம்ப சங்கடமாக இருக்கும்.
சங்கடமா இருக்கும்.
ஸோ உங்களுக்கு வேண்டிய அந்த ஹேங்கர்லாம் போட்டேன் நான்.
இப்பவே வந்து பாத்தீங்கன்னா நாங்க வீடியோ எடுக்க எடுக்கவே அங்க பாருங்க எவ்வளவு பண்டல் வந்து இறங்கி இருக்கு, வந்துட்டே இருக்கும். உங்களுக்கு ஃபுல்லா பண்டல் வந்துட்டே இருக்கும்.
வந்துக்கிட்டே தான் இருக்கும், உங்களுக்கு லைனாக வந்துட்டு இருக்கும்.
கஸ்டமர்ஸும் வந்துட்டே இருப்பாங்க. வீடியோ கால் ஃபெசிலிட்டி இருக்கும். ஆன்லைன் ஃபெசிலிட்டி மூலியமாவும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணலாம். பாக்குறது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பைஜாமா மாடல் டைப் தான் பாக்குற போறீங்க. ரொம்ப அழகா இருக்கு. ஃபேப்ரிக் வந்து சூப்பர் ஃபேப்ரிக். ரெண்டு சைடுமே அழகா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பேக்கெட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபேப்லஸ் ஃபேப்ரிக்குங்க. இதெல்லாம் கிளாத் பாத்தீங்கன்னா செமையா இருக்கு. இதெல்லாம் எப்படி 299 அந்த மாதிரி வருமா?
எல்லாமே இல்லை இல்லை இல்லை, எல்லாமே 99 தான் இது.
ஓ, எல்லாமே ஃபிளாட் 99 தானா?
எல்லாமே 99 தான். ரயான் மெட்டீரியல்ல உங்களுக்கு பைஜாமா. ஆக்சுவலி இது ரயான் மெட்டீரியல் வந்து சூப்பராக இருக்கும்.
ஓ,
இது 99 வெளியெல்லாம் வாங்குற மாதிரி எனக்கு தெரிஞ்சு ஒரு 400 அந்த ரேட் வரும். இல்லைக்கா 400 வரும் எனக்கு தெரிஞ்சு.
ரேட் வரும், கண்டிப்பா வரும். ஏன்னா நீங்க நினைக்கலாம் வெளியே இருக்கு 90 ரூபா 100 ரூபான்னு இருக்கு.
இருக்கு.
ஆனா அது ஒரு டைம் போடுறதுக்குள்ளே ரெண்டாவது போட முடியாது.
ஆமாம், மாஸ்க் மாதிரி ஒரு டைம் போட்டு யூஸ் தூக்கி வீசணும் அது மாதிரி தான்.
பட் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வருஷ கணக்கு போடலாம்.
எல்லாமே சூப்பர் சூப்பராக இருக்கும். எல்லாமே இருக்குது உங்களுக்கு.
ஃபேப்ரிக் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் பிராண்டட் தான்.
எலாஸ்டிக் இருக்குது,
எது எடுத்தாலும் வந்து பாத்தீங்கன்னா 19. ஓ, இந்த ட்ரேல இருக்கிறது எல்லாமே அதுதானா?
எல்லாமே அதுதான். ட்ரேல இருக்கிறதுல இன்னும் நிறைய வச்சிருக்கோம், இன்னும் உள்ள வைக்க முடியாம.
ஓ, இவ்வளோ கலெக்ஷன்ஸ் வந்திருக்கா?
ஆமாம், நிறைய கலெக்ஷன்ஸ் வந்துருக்கு ரயான்லேயே.
சூப்பர், செம்மையா இருக்கு. இதெல்லாம் 99 தான், நம்பவே முடியல.
சூப்பர் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு எல்லாம்.
செம்ம சூப்பரா இருக்கு.
எல்லாமே ரயான் மெட்டீரியல் தான். அதே மாதிரி குவாலிட்டி 99 மேட்சிங்காக இதுவும் போட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும் உங்களுக்கு.
ஓ, நீங்க டாப் எடுத்தாலும் அதுக்கு மேட்சிங்கா நம்ம இது போட்டுக்கலாம்ல, சூப்பரா இருக்கும்.
இது பாக்கெட்டோட வருது உங்களுக்கு. என்ன இது பாக்கெட்லாம் கிடைக்குது.
செம்மையா இருக்கு. கிளாத் எல்லாம் சூப்பர் ஃபேப்ரிக்குங்க.
எல்லாமே நிறைய இருக்குது கிளாத்தும்.
எது நீங்க பர்ச்சேஸ் பண்ணாலும் சரி, எது பர்ச்சேஸ் பண்ணாலும் 99 ரூபாய் மட்டும்தான். சூப்பர் சூப்பர் மாடல் இது பாருங்க, செம்ம மாடல்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எது நீங்க பர்ச்சேஸ் பண்ணாலும் 99 ருபீஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம டிபி ஹப்ல கொடுத்துட்டு இருக்காங்க.
வெறும் 99 ரூபா
நம்மளோட டிபி ஹப்ல மட்டும்தான் இந்த ரேட்டு கொடுக்க முடியும்.
மட்டும்தான். ஓப்பனாக சொல்கிறேன், அது மட்டும்தான், வேறு எங்கேயுமே கொடுக்க முடியாது.
ஏன்னா ஃபேப்ரிக் வந்து ஃபேப்லஸ்ங்க.
அந்த அளவுக்கு குவாலிட்டியும் சரி, பெஸ்ட் ப்ரைஸும் சரி, நம்ம கிட்ட மட்டும்தாங்க.
ஏன்னா ஆஃபர் கொடுக்குறோம். நீங்க ஒரு டைம் போட்டு ரெண்டாவது டைம் நீங்க டிபி ஹப்பை மறக்க கூடாது. இது போட்டீங்கன்னா நீங்க 10 பேர்கிட்ட சொல்லணும்.
அதுதான் கஸ்டமர் மெயினாக நம்ம கஸ்டமர் பேஸ் ரொம்ப முக்கியம்.
அவ்வளோ சூப்பரா இருக்கு உங்களுக்கு ஃபேப்ரிக் வைஸ் சூப்பரா இருக்கு.
எல்லா மாடலுமே சூப்பராக இருக்கும். பைஜாமா ரயான் மெட்டீரியல், நான் ஓப்பனாக சொல்லி ரயான் மெட்டீரியல் இது, ஷிஃபான் இல்லை, ரயான் மெட்டீரியல் சூப்பராக இருக்கும். பைஜாமா இது உங்களுக்கு. பைஜாமானா நிறைய பேர் தெரியும்னு நினைக்கிறேன்.
சூப்பர் தெரியும். ஆமா, பைஜாமானே தெரியும்.
பைஜாமா மெட்டீரியல். ஆமாம்,
இது எல்லாமே 99. இதுக்கு மேட்சிங்கா நீங்க வந்து டாப்ஸ் எடுக்கணும் அப்படின்னாலும் டாப்ஸ் இருக்கு, அதுவுமே 99 தான்.
டாப்ஸ் உங்களுக்கு எல்லாமே இருக்கு.
ஒரு 200 இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பரா நீங்க ஒரு பாட்டம் வித் டாப் அப்படியே செட்டோட எடுத்துடலாம்.
பேர் எடுத்துட்டு போயிடலாம். ஒரு பேரை எடுத்துட்டு ஜாலியாக சுற்றலாம்.
நம்ம வெளியே ஒரு இப்போ பாக்குறதுக்கு வந்து ஒரு 1000 ருபீஸ் இருக்குமா அதோட லுக்கு
ஒரு 1000 1300 அந்த ரேஞ்சில் இருக்கிற மாதிரி இருக்கும்.
இருக்கும். ஆனா நம்ம ஒரு 200 இருந்தா சூப்பரா செட் பண்ணிக்கலாம், போயிட்டே இருக்கலாம்.
பார்க்குறப்ப நல்லா இருக்கும். நம்ம 200 வந்து சூப்பராக செட் பண்ணி முடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். பசங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா போய் வாரி எடுத்துட்டு வரலாம். ஆனால் கிடைக்காது ஓப்பனாக, பசங்களுக்கும் கிடைக்காது இதெல்லாம்.
கிடைக்க ஓகே, செமையா இருக்கு.
அதுதான் சங்கடமே.
இதெல்லாம் பாருங்க, நல்லா சூப்பரா இருக்கு.
எல்லாமே சூப்பர் சூப்பர் மெட்டீரியலாக இருக்குங்க எல்லாமே.
ஓகே, இனி நெக்ஸ்ட் கலெக்ஷன்ஸ். நம்ம டிபி ஹப்ல நெக்ஸ்ட் ஆஃபர் வந்து பாருங்க. ஆஃபருக்கு மேல ஆஃபர் தாங்க.
இந்த மாதிரி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெஸ்டர்ன் டாப்ஸுங்க. நீங்க எது பர்ச்சேஸ் பண்ணாலும் வந்து பாத்தீங்கன்னா 99 ருபீஸ் மட்டும்தான். இதுல நீங்க எது வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பாருங்க, நல்லாவே லாங்காவே இருக்கு உங்களுக்கு. 99க்கு இவ்வளோ ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி, அது பிராண்டட் டாப்ஸுங்க. எப்பவுமே எங்கேயுமே கிடைக்காது, நம்ம டிபி ஹப்ல மட்டும்தான் கிடைக்கும். 99 ரூபாய்க்கு எவ்வளோ சூப்பர் சூப்பர் மாடல்ஸ் இருக்கு பாருங்க. ஃபேப்ரிக்லாம் இது ஒண்ணுமே ஆகாது இல்ல,
ஒண்ணுமே ஆகாது. நிறைய பேர் வாங்குறாங்க. நம்ம கிட்ட ரெகுலர் கஸ்டமரும் இருக்காங்க. நம்ம பாக்குறவங்களுக்கு நிறைய பேர் தெரியும். ரெகுலர் கஸ்டமர் நிறைய இருக்காங்க நம்ம கிட்ட. டெய்லி வந்து வாங்குறவங்களும் இருக்காங்க, வீக்லி ஒன்ஸ் வாங்குறவங்க நம்ம கிட்ட நிறைய கஸ்டமர் இருக்காங்க.
இருக்காங்க.
ஸோ எதனால அந்த கஸ்டமர்னா குவாலிட்டினால தான் மெயினாக அதனால தான்.
மெயின் அதுதான்.
இப்போ வந்து பார்த்து வாங்குறவங்க ரெகுலர் கஸ்டமர் எதனால வராங்கன்னா நம்ம கிட்ட இருக்கிற குவாலிட்டியும் நம்ம கிட்ட நம்ம பேசுற அன்பா இருக்கட்டும், ஜாலியா இருக்கட்டும், அதுவும் கூட ஆட் பண்ணிக்கலாம்.
குவாலிட்டி,
நம்ம ஏக்கா நம்ம பேசுறதா இருக்கட்டும், நான் எப்போ வந்தாலும் அவர் இல்லையா அப்படின்னு கேட்கற அளவுக்கு நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பா இருந்துக்கலாம்.
அன்பு, பணிவு. ஆடாடாடாடா, ஐயோ.
அந்த அளவுக்கு வச்சுக்கலாம். அப்படி வச்சுக்கணும்னு சொல்றேன் நான். Super super model design, அதே மாதிரி உங்களுக்கு கிளாத்தும் சரி உள்ள சூப்பர் சூப்பராக இருக்குது.
Okay okay,
நீங்களே காட்டுங்க எல்லாம் நம்ம கிட்ட நீங்களே காட்டுங்க.
சூப்பர் சூப்பரா இருக்கு,
சூப்பர் சூப்பராக இருக்கும் எல்லாமே.
செம்மையா இருக்கு.
செம்ம செம்ம டிசைனு.
இதெல்லாம் வேற லெவல்ல இருக்கு.
இந்த டிசைன்லாம் எங்கேயுமே கிடைக்காது.
99னா சான்ஸே
99ங்கிறதுல சான்ஸே இல்லை. நிறைய மாடல் வருது. நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அப்டேட்ஸ் வந்துட்டே தான் இருக்கும் நம்ம கிட்ட. 3 நாளைக்கு ஒரு டைம், 4 நாளைக்கு ஒரு டைம்லாம் உங்களுக்கு அப்டேட் வந்துட்டே இருக்கும்.
வந்துட்டே இருக்கு. எப்படி எதுல அப்டேட் வரும்?
நம்பர் சேவ் பண்ணுறவங்க ஸ்டேட்டஸ் வச்சுக்கலாம்.
ஸ்டேட்டஸ் போடுவீங்களா?
ஸ்டேட்டஸ் நம்ம இது இருக்குல்லக்கா இன்ஸ்டாகிராம் நம்ம கொலா பண்ணி போடும்போது ஃபாலோ பண்ணுற கஸ்டமர் அப்படி அந்த வழியில் வர வேண்டியதுதான்.
இன்ஸ்டாகிராம்லயே போடுவீங்க.
ஸோ அந்த மாதிரி வரும். நிறைய பேர் இருக்காங்க நம்மக்கிட்ட. அதே மாதிரி வாங்குறவங்க நிறைய பேர் வாங்குறாங்க.
ஓகே ஓகே.
எந்த குறையும் யாருமே சொல்றது இல்லைக்கா. அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். நம்ம அதான் மெயின் குவாலிட்டி பெஸ்ட்டாக கொடுக்குறோம்.
சந்தோஷம். ஏன்னா குவாலிட்டி நீங்க பெஸ்டா கொடுக்குறீங்க.
அதே மாதிரி ப்ரைஸும் பெஸ்ட்டாக கொடுக்கறனால வந்து எந்த கஸ்டமரும் நம்ம கிட்ட இது இப்படி இருக்குங்க அது அப்படி இருக்குங்க எந்த கஸ்டமருமே சொன்னதில்லை.
பெஸ்டா. ஆமா, இந்த மெயின் என்னன்னா இந்த பிரைஸ் கிடைக்குது. இதெல்லாம் பாருங்க, துணி பாருங்க.
அது வரைக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நம்ம கடையில் எல்லாமே குவாலிட்டிஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. அதே மாதிரி டிசைனும் சரி, எல்லாம் இப்போ வந்து டிசைன் தான். நான் வந்து போன வீடியோவில் பார்த்த டிசைன்ல எதுவுமே இதில் பார்த்துருக்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு எல்லாமே சூப்பர் சூப்பராக இருக்கும்க்கா.
ஏய், இதெல்லாம் வேற லெவல்ல இருக்கு. 99க்கு வேற மாதிரி இருக்கு.
வேற லெவலில் இருக்கும்.
99 ரூபா தான். வெறும் 99 ரூபாய்க்கு சூப்பரா இருக்குங்க.
டிஷர்ட்ஸ்லாம் பார்த்துட்டிங்கன்னா சூப்பர் டிஷர்ட்ஸும் இருக்குது.
ஓ, டிஷர்ட்டும் வந்தாச்சா? Super super.
T shirt tops இருந்து எல்லாமே உங்களுக்கு இருக்குது.
எல்லாமே ஆனால் 99 தான். 99க்கு மேலே நம்ம கிட்ட வெஸ்டர்ன் டாப்ஸ் எதுவுமே இல்லை.
வெஸ்டர்ன் டாப்ஸே இல்லை நம்மக்கிட்ட. எல்லாமே
எல்லாமே 99 தான் உங்களுக்கு. ப்ரீமியம் குவாலிட்டி. இங்கே பாருங்க, வேற மாதிரி இருக்கு. எல்லாமே உங்களுக்கு 99க்கு உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அவைலபிளாக இருக்கு. நம்ம டிபி ஹப்ல தான்.
எல்லாம்
இதெல்லாம் பாருங்க, துணி என்னமா இருக்கு பாருங்க, ஃபேப்ரிக் வைஸ் சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கும். எல்லாமே
ஏன்னா நம்ம இந்த ரேஞ்ச் அப்படிங்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேட் ஆன மாதிரியோ இல்லை ஸ்டிச் விட்ட மாதிரியோ உங்களுக்கு இருக்கும். பட் இந்த ஃபேப்ரிக் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வருஷம் ஃபுல்லாக போட்டாலும் ஒன்றுமே ஆகாது.
கேரண்டியா சொல்றேன், 50லேருந்து 100 வாஷ் பண்ணா கூட என்னோட கிளாத் வந்து உங்களுக்கு எந்த டேமேஜும் கொடுக்காது.
அதுக்கு நாங்க கேரண்டி.
ஆமா, எந்த சங்கடமே கொடுக்காது என்னோட கிளாத். நீங்க கம்மியா தான் எடுக்கிறோமே, டேமேஜ் இதாயிருமா, கிளாத் வாஷ் பண்ண டேமேஜ் ஆயிருமா, அதை பத்தி நீங்க கவலைப்பட 1% கூட கவலைப்பட வேண்டாம். அதுக்கு நான் கேரண்டி தரேன். நீங்க 100 வாஷ் பண்ணாலும் அந்த அளவுக்கு பக்காவா இருக்கும் நம்ம கிட்ட வாங்குறது எல்லாமே.
ஆமா, 100 வாஷ் நீங்க பண்ணாலும் வந்து பையனுக்கு மெனக்கெட்டு ஃபோன் பண்ணி சொல்லிருங்க, நான் 100 வாஷ் பண்ணிட்டேன், ஒண்ணுமே ஆகல.
ஒண்ணுமே ஆகாது, ஆகாதுன்ற கேரண்டி நான் தரேங்கிற உங்களுக்கு. 100 வாசனை போட்டு முக்கி முக்கி தின்னி திணறி எட்டி மிதி மிதி மிதிச்சுட்டு வாஷ் பண்ணிட்டு என்னப்பா அப்படின்னு கேட்கக்கூடாது. நான் வாஷிங்கிற சும்மா போட்டு நார்மலாக பண்ண சொல்றேன்.
எல்லாம் செம்மையா இருக்கு பாருங்க, செம்மையா இருக்கு.
எல்லாமே சூப்பர் சூப்பராக இருக்கும்.
ஐயோ, இது என்ன வேற மாதிரி இருக்கு, சான்ஸே இல்ல தம்பி,
கலர்ஸ்லேயும் சரி எல்லாமே சூப்பராக இருக்கும். எல்லாமே சூப்பராக இருக்குங்க நம்ம கிட்ட. எல்லாமே சூப்பர் டாப்ஸாக இருக்கட்டும், ஜீன்ஸாக இருக்கட்டும், பெலாசாவும் இருக்கட்டும், எல்லாமே மாடல், பைஜாமா இருந்து எல்லா மாடலுமே நம்மகிட்ட எல்லா மாடலுமே இருக்கு.
சூப்பரா இருக்கு எல்லாமே.
நீங்க வர வேண்டியது நம்ம கடைக்கு வாங்க, ஒரு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, வந்தா மட்டும் போதும்.
வந்தா மட்டும் போதும், சாக்கை மட்டும் தூக்கிட்டு வந்துருங்க.
மற்ற வேலை நான் பாத்துக்கிறேன்.
ஏன்னா இந்த மாதிரி ஆஃபர் வந்து எங்கேயுமே உங்களுக்கு கிடைக்காது. ஜஸ்ட் 99. இன்னும் இருக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்க பாருங்க, அப்படியே ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இருக்கு.
இன்னும் இருக்கு, கையெல்லாம் வலிக்குது.
கலெக்ஷன்ஸ் வந்துட்டே இருக்கு, கலெக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்கு உங்களுக்கு ஃபுல்லா இருக்கு.
கலெக்ஷன்ஸ் வந்துட்டே இருக்கும். டிஷர்ட்ஸ் மாடலாக இருக்கட்டும், எல்லா மாடலுமே. அதாவது இப்போ நிறைய பேர் ஷார்ட் வேணும் ஷார்ட் வேணுங்கிறாங்க. ஷார்ட்டுக்கு நிறைய இருக்குது. XL XXL வரைக்கும் நம்மக்கிட்ட இருக்குது. நீங்கள் வந்து ஜாலியாக பார்த்து எடுத்தால் மட்டும் போதும்.
ஓ,
ஆன்லைன் கஸ்டமர்ஸ் நான் உங்களுக்கு வேண்டிய எல்லா சைஸுமே நீங்கள் முன்னாடியே என்கிட்ட சொல்லிடுங்க. உங்களுக்கு என்ன சைஸ் மேட்ச் ஆகுமோ அந்த சைஸ் நம்ம பர்ஃபெக்டாக கொடுத்துருவோம். அதை பற்றி சங்கடப்பட வேண்டாம் அவங்க.
இப்போ வீடியோ கால் போட்டாலும் அந்த சைஸ் எடுத்து காமிச்சிருவீங்க.
ஆமாம், அவங்க என்ன சைஸ் சொல்கிறாங்களோ அது சைஸ் மட்டும்தான் நம்ம காட்டுவோம்.
நம்ம மெயினானதே இந்த உங்களுக்கு அட்ரஸ் தெரியாம நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணிடுறாங்க.
நான்
அட்ரஸ் தெளிவா சொல்லிடுங்க.
அட்ரஸ் சொல்லிடுற பாருங்க. Town hall naas theatre, நேராக Town hall naas theatre வந்துருங்க. நாஸ் தேட்டருக்கு ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா கிளினிக் இருக்கும். அந்த கிளினிக் காம்ப்ளெக்ஸ்ல சந்துக்குள்ள வரணும். கிளினிக் காம்ப்ளெக்ஸ் சந்து, சின்ன சந்து, மொபைல் கடை இருக்கும், இந்த பக்கம் தார்பாய் கடை இருக்கும், நடுவுல தான் நம்ம சந்து கடை இருக்கும். அந்த சந்துக்குள்ள வந்தீங்கன்னா லெஃப்ட் சைடுல ஸ்டெப் இருக்கும், ஏறி ரைட் ஒரு ஸ்டெப் ஏறி லெஃப்ட் திரும்ப நம்ம கடை.
அவன் ஒரு டான்ஸ் போட்டே சொல்லிட்டான்.
அவர் உங்களுக்கு எல்லாம் கிளியராகவே சொல்லிட்டேன். இதே இன்னொரு டைம் சொல்ற பாருங்க. உங்க Town hall naas theatre, naas தேட்டருக்கு ஆப்போசிட் ரைட் சைடு மேல நேர் ஆப்போசிட் எல்லாம் செவுத்து பாத்துறாங்க. அது இல்ல, எல்லாம் என்ன பாய் செவுருதான் இருக்குப்பா, என்னப்பா கடையில செவுருதான் இருக்குங்கிறாங்க.
ஆமா, செவருதான் இருக்கு, கடையே இல்ல.
லைட்டா மேல பாத்தீங்கன்னா கிளினிக் இருக்கும், நம்ம கிளினிக். அந்த கிளினிக் காம்ப்ளெக்ஸ்ல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் நம்ம ஷாப்புங்க. இதை விட டீட்டெயிலா கிளியரா பக்காவா சொல்லிட்டேன்.
எல்லாம் சொன்னேன், எந்த ஊர்ல இருக்குன்னு சொல்லல.
கோயம்புத்தூர் 641001 ukkadam. ஓகேங்களா? பின்கோட் மேற்கொண்டு நான் உங்களுக்கு எல்லாம் கிளியரா சொல்லிட்டேன்.
ஆமா, கிளியரா சொல்லி. இன்னியும் தெரியல அப்படின்னா நான் லொக்கேஷன் வேணா பின் பண்ணிடுறேன்.
ஆமா
நீங்க லொக்கேஷனை கிளிக் பண்ணி வந்துடுங்க. கோயம்புத்தூர் உக்கடம் நாஸ் தேட்டருக்கு ஆப்போசிட்ல ஒரு சின்னதாக கட்டு இருக்கும். நீங்க அந்த கட்டில் வந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல தான் வந்து பாத்தீங்கன்னா டிபி ஹப்.
அக்கா, கட்டுன்னா அந்த கட்டி போயிடுறாங்க அக்கா. போய் அங்க போயிட்டு அண்ணா தான் நான் லாட்ஜில் நிக்கிறேன்.
அப்படியா?
அங்க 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 யாருக்கா இருக்க எனக்கு சந்து கட்டுதாங்க, சின்ன சந்து.
சந்து, ஓகே. ஆப்போசிட்ல ஒரு குட்டி சந்து, மொபைல் கடை.
ஆமா, மொபைல் கடை தொட்ட சந்து ஒன்று இருக்கும்.
மொபைல் கடைக்கு தொட்ட ஒரு கட்டுக்குள்ள. இதை விட தெளிவா நானும் ஒன்றும் சொல்ல முடியாது.
அவரும் மாத்தி சொல்ல முடியாது,
இதை மீறி ஃபோன் பண்ணி அட்ரஸ் தெரியலன்னா நாங்க ஒன்றும் பண்ண முடியாது.
மன உடச்சலுக்கு ஆளாயிருவேன். ஓகே,
சரி, நெக்ஸ்ட் வந்து பிளாசோ கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது ஃப்ரீ சைஸ்ல இருக்கக்கூடிய பிளாசோ தாங்க பார்க்க போறோம். இந்த பாட்டம் கலெக்ஷன்ஸ் நீங்க எது பர்ச்சேஸ் பண்ணாலும் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 3 பீசஸ் வந்து பாத்தீங்கன்னா 500 ருபீஸ் மட்டும் தான். எல்லாமே குவாலிட்டி சூப்பரா இருக்கும்ல.
வெறும் 500 ரூபா. சூப்பராக இருக்கும், எல்லா குவாலிட்டியும் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு எலாஸ்டிக்கும் வந்துருக்கும், நல்லா ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி போடலாம். இப்போ பாருங்க, என்ன மாதிரி 2 பேர் உள்ள நிற்கலாம். இங்கே நான் அந்த அளவுக்கு இருக்கும்.
ஓ,
அந்த அளவுக்கு இழுத்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறேன்.
செம்மையா இருக்கு. ஃப்ரீ சைஸா இருக்குல்ல, சூப்பரா இருக்கு.
ஆமாம்,
ரிங்கிள் டைப்லயே இருக்கு.
நிறைய பேர் பெலாசோல ஒயிட்டு கிடைக்குமா, ஒயிட்டு வருமா, ஒயிட்டு வருமான்னு தான் கேட்குறீங்க. உங்களுக்கு வேண்டியே தான் ஒயிட்டு.
கொண்டு வந்துட்டீங்க.
ஆமாம், உங்களுக்கு வேண்டிய செம்மையாக இருக்கும் எல்லாமே.
செம்மையா இருக்கு. இன்னும் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு.
பிஸ்கெட் கலரு, எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது.
இங்க க்ரௌடு இருக்கிறதுனால நமக்கு டீட்டெயில்டாக காட்ட முடியல.
ஆமாம், எதுவுமே
நீங்க டைரக்டா வந்தீங்கன்னா இதுல எக்கச்சக்க கலெக்ஷன்ஸ் இருக்கு. இது மட்டும் இல்ல, லேடிஸ் ஜீன்ஸ் இருக்கு பாருங்க. லேடிஸ் ஜீனும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஷார்ட் டாப் இருக்கு. 4 ஜீன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 1000 ருபீஸ். 4 ஜீன். அதுல என்னென்ன மாடல் இருக்கும்?
பேகி இருக்குது, ஸ்டெய்ப்ஸ் இருக்குது, டோன் இருக்குது, அண்டர் டோன் இருக்குது, அப்புறம் உங்களுக்கு ஸ்ட்ரெயிட் ஃபிட் இருக்குது, ஆங்கிள் ஃபிட் இருக்குது, பென்சில் ஃபிட் இருக்குது.
ஆனா எல்லாமே 4 பீஸ் எடுத்தா 1000 தான்.
எது எடுத்தாலுமே 4 பீஸு 250 ரூபா தான் ஜீன்ஸ்.
ஒரு பீஸ் 250 ரூபா தான் வருது.
எங்கே போனாலும் 600 ரூபா வரும்.
வேற லெவல் கிடைக்காது.
நம்மக்கிட்ட ஒரு 250 ரூபா தான் ஜீன்ஸு.
கண்டிப்பா இந்த வீடியோல நம்ம சூப்பர்வான கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம டிபி ஹப்ல இருந்து பார்த்தோம். வேற லெவல் வேற லெவல் கலெக்ஷன்ஸுங்க.
அந்த டாப்பு
இது நீங்க சீக்கிரமா போய்க்குங்க. ஏன்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் அப்படின்னாலே வீடியோ போஸ்ட் ஆனதுமே வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா கூட்டம் போயிடும். சீக்கிரமா டைரக்டா போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஆன்லைன்லயும் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க.
வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்
DB hub.
DB Hubba.
ஆமாம்,
Thank you for வாட்சிங்னா DP hub பண்றீங்க.
டிபி ஹப் பார்த்துட்டீங்க. நம்ம இதை பார்த்துருக்கீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி, பாய்.